Hi friends, welcome to Arun Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் உங்களை மென்ஷன் பண்ணி யாராவது ஸ்டோரி போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த ஸ்டோரி எப்படி உங்களோட அக்கௌண்ட்டில் மென் அந்த மென்ஷன் பண்ணி போட்ட ஸ்டோரி எப்படி உங்களோட அக்கௌண்ட்டில் ஸ்டோரியாக போடுறோன்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்குறோம். அப்புறம் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களை யாராவது அடுத்தவங்க யாராவது மென்ஷன் பண்ணி ஸ்டோரி போட்டுதான் அப்படின்னா அந்த ஸ்டோரி தூக்கி உங்களோட அக்கௌண்ட்டில் ஸ்டோரியாக போடுறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். பட் பாதி பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தெரியாமல் இருக்கவங்க இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அதில் ஒரு ஒரு அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மென்ஷன் பண்ணி ஸ்டோரியை போட்டுட்டு அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு அந்த அக்கௌண்ட் வந்து ஆட் டு ஸ்டோரி எப்படி நம்மளோட ஸ்டோரியில் எப்படி ஆட் பண்ணுற சொல்லி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டில் நான் என்னோடய இன்னொரு அக்கௌண்ட்டை மென்ஷன் பண்ணி ஸ்டோரி போட்டுக்கிறேன். ஸ்டோரிக்கு போயிட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போட்டுக்கிறேன். ஸோ உதாரணத்துக்காண்டி நான் இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நேம் வந்து மென்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி நேம் மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரியில் வந்து வரும், நீங்கள் ஸ்டோரியில் போடுற மாதிரி. ஸோ இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணிட்டேன். மென்ஷன் பண்ணிட்டு your story so click பண்ணிட்டேன். கிளிக் பண்ண வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோரி வந்து ஆட் ஆயிரும். ஸ்டோரி ஆனதுக்கு ஆட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் யாரை மென்ஷன் பண்ணி போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜில் வந்து வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்னோட இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு மெசேஜ் வந்து வந்துருச்சு, நான் இந்த அக்கௌண்ட்லேருந்து மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ வந்ததுக்கப்புறம் என்ன வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு மெசேஜ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளிக்கில் அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா உள்ளே வந்து யார் மென்ஷன் பண்ணி உங்களோட ஸ்டோரி போட்டிருக்காங்களோ அவங்களோட நேம் வந்து காமிச்சிட்டு இந்த மாதிரி காமிக்கும். மென்ஷன்டு யூஎன்ஏ ஸ்டோரின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து காமிக்கும். ஸோ வந்து கிளிக் பண்ண அந்த ப்ரொஃபைல் வந்து அவங்களோட ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணிக்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி காமிக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவங்க மென்ஷன் பண்ணி ஸ்டோரி போட்டுதான் அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி தான் வந்து காமிக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா mention you in their story அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கும். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட் டு your story அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கீழே யுவர் ஸ்டோரின்னு சொல்லிருக்கும். அதை கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா அவங்க போட்ட ஸ்டோரி உங்களோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட் ஆயிரும். அவங்க போட்ட ஸ்டோரியை நீங்கள் உங்களோட ஸ்டோரி ஆட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ஆட் பண்ணிக்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய கஷ்டமாக கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேம் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். ஸோ நேம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மென்ஷன் பண்ணாமல் சும்மா போட்டு விட்டாங்க அப்படின்னா அது வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு வந்து ஸ்டோரி வந்து வராது. கரெக்டாக மென்ஷன் பண்ணி போட்டால் மட்டும் தான் ஸ்டோரியில் வந்து வரும். வந்ததுக்கப்புறம் add to your stories click பண்ணிட்டு கிளிக் பண்ண அந்த மாதிரி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா thanks சொல்லணும், இந்த மாதிரி ஏதாவது எழுதணும் அப்படின்னா எழுதிட்டு எல்லாமே எழுதி முடிஞ்சதுக்கப்புறம் யுவர் ஸ்டோரின்னு சொல்லிருக்கும். அதை கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்க போட்ட ஸ்டோரி உங்களோட அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக போட்டு விடுங்க. நன்றி மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த நாள் ஒரு மாசான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.